நேயர்களுக்கு வணக்கம். ஜாதகத்தில் சந்திரனும் சுக்கிரனும் ஒரு ராசியிலே இணைந்திருந்தால் அந்த ஜாதகர்களுக்கு எவ்விதமான பலனை தருவார்கள் என்பதை விளக்கி இந்த வீடியோவிலே உரையாற்றுகிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து நேயர்கள் இந்த விவரங்களை அறிய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சந்திரன் அத்திரி முனிவருடைய மகன். இவர் தனது சிறு பிராயத்திலேயே தேவகுரு என்ற பிரகஸ்பதி என்று அழைக்கப்படும் குருவிடம் வேதம் பயின்றவர். அவரிடம் சீடராக சேர்ந்து வேதத்தை நன்கு கற்றறிந்து சீடர்களிலேயே முதன்மையாக திகழ்ந்தவர் சந்திரன். அதனால் சந்திரன் குருவுடைய அன்பிற்கும் ஆசீர்வாதத்திற்கும் உரியவராக திகழ்ந்திருக்கிறார் என்று ஜோதிட விவரங்களை புராணங்கள் தெரிவிக்கின்றன. அடுத்து சந்திரன் ராஜசூய யாகம் என்ற ஒரு பிரம்மாண்டமான யாகத்தை நடத்தி தவம் இருந்து ஒரு கிரக அந்தஸ்தை பெற்றவர் என்றும், அதனால் கடக ராசியின் ஆட்சி கிரகமாக ஒரு பெண் கிரகமாக அமைந்து நற்பலன்களை ஜாதகருக்கு தரக்கூடிய ஒரு சுப கிரகமாக உருவானார் என்றும் சொல்லப்படுகிறது. அதை போன்றே சுக்கிரன் பிருகுமுனிவர் என்பவருடைய புதல்வர். அவருடைய இயற்பெயர் சுக்கிராச்சாரியார். அவர் ஜோதிட சாஸ்திரத்திலே சுக்கிரன் என்று அழைக்கும் ஒரு பெண் கிரகம். இந்த இரு கிரகங்களுமே ஜாதகர்களுக்கு உன்னதமான நற்பலன்களை வழங்கக்கூடிய சுப கிரகங்கள், பெண் கிரகங்கள். இந்த சந்திரனும் சுக்கிரனும் ஜாதகத்திலே ஒரு ராசியில் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு எவ்விதமான பலன்களை தருவார்கள் என்பதை சாஸ்திரம் கூறும் விவரங்களை தொகுத்து இந்த உரையை ஆற்றுகிறேன். லக்கினத்திலே சந்திரனும் சுக்கிரனும் இமையப்பெற்ற ஜாதகர்கள் மிக அழகிய தோற்றம் உடையவர்களாகவும் சதா தங்களது மேனியிலே வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டு பெண்கள் பின்னாலேயே சுற்றித் திரிவார்கள் என்றும், அதனால் இவர்களுக்கு அதிகமான பெண்களுடைய தொடர்பு ஏற்பட்டு தங்களது செல்வத்தை வீணடிப்பார்கள், செலவழிப்பார்கள். அதன் மூலம் அவமானத்தையும் சொத்து இழப்பையும் பெற்று ஏழ்மை நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து ஏழாம் இடமான கலத்திரஸ்தானம், மனைவியை குறிக்கக்கூடிய நல்ல அமைப்புடைய குடும்பத்தை நடத்தக்கூடிய பலனை தரும் இடம் ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடத்திலே சந்திரனும் சுக்கிரனும் இணைந்த ஜாதகர்கள் இவ்வாறான கெட்ட பண்புகளை கொண்டு தனது மனைவியின் எதிர்ப்பை அளவுக்கு அதிகமாக சம்பாதித்து தனது மனைவியையே பிரிந்து வாழ வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறான குடும்ப பிரிவு அவர்களுக்கு பொது வாழ்க்கையிலே சமுதாயத்திலே ஒரு அவப்பெயர் கிடைத்து அத்தோடு அவர்களுடைய செல்வத்தை இழந்தும் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை போன்று 12 ராசிகளிலே 9 ராசிகளில் சந்திரனும் சுக்கிரனும் இணையப்பெற்ற ஜாதகர்கள் பல்வேறு இடையூறுகளையும் சங்கடங்களையும் அவமானங்களையும் செல்வ இழப்புகளையும் பெற்று கீழ்நிலைக்கு ஆளாவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எஞ்சிய 3 ராசிகளிலே சந்திரனும் சுக்கிரனும் இணைந்து இருந்தால் அந்த ஜாதகர்கள் நல்ல உன்னதமான உயர்ந்த பலன்களை பெற்று வாழ்க்கையிலே தனவந்தர்களாக நல்ல புகழுடையவர்களாக, அதிகாரம் உடையவர்களாக, நல்ல குடும்ப அமைப்பை பெற்றவர்களாக விளங்கி நற்பலன்களை பெறுவார்கள் என்றும் விளக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடங்கள் 4ஆம் இடம் சுகஸ்தானம், 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லப்படும் 10ஆம் இடம். அடுத்து 12ஆம் இடம். 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம், வெளிநாட்டு தொடர்புகளை குறிக்கும் இடம். அடுத்து இல்வாழ்க்கை சயன சுகத்தை பற்றி விவரிக்கும் இடம். எனவே 4, 10, 12 ஆகிய மூன்று ராசிகளிலே சந்திரனும் சுக்கிரனும் இணையப்பெற்ற ஜாதகர்கள் நல்ல மேன்மையான பலன்களை அடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம், வாகன யோகத்தை பற்றி தெரிவிக்கக்கூடிய இடம். அடுத்து சொத்துக்களை பற்றி, அசையா சொத்துக்களை பற்றி சொல்லக்கூடிய இடம். எனவே 4ஆம் இடத்திலே சந்திரனும் சுக்கிரனும் இணைந்திருந்தால் 4ஆம் இடத்துக்கு காரக கிரகமான சந்திரனும் வாகனத்திற்கு காரக கிரகமான சுக்கிரனும் வாகன வசதிகள் மூலம் ஜாதகர் மேன்மையான பலனை அடைவார்கள் என்றும், வாகன விற்பனையாளர்களாகவும் விற்பனை பிரதிநிதிகளாக, டீலர்களாக, டிஸ்ட்ரிபியூட்டர்களாக இருந்து பல்வேறு திசைகளிலும் இருந்து செல்வத்தை திரட்டுவார்கள். பல ஆயிரம் தொழிலாளர்களை வைத்து அதன் மூலம் ஒரு பெரிய நிறுவனத்தை நடத்தி நல்ல உயர்ந்த சொத்துக்களை வாங்குவார்கள் என்றும், மகிழ்ச்சியான நல்ல குடும்ப வாழ்வு கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. 4ஆம் இடம் பொதுவாகவே சந்திரனோ சுக்கிரனோ அல்லது இருவருமோ இருந்தால் அது திக்பலம் பெறும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே 4ஆம் இடத்து பலன்கள் ஜாதகர்களுக்கு சந்திரனும் சுக்கிரனும் இணைந்து அமையப்பெற்று இருந்தால் உயர்வான பலன்களை ஜாதகர்கள் பெற்று தனவந்தர்களாக உயர்வார்கள் என்று விளக்கப்பட்டிருக்கிறது.
அடுத்து 10ஆம் இடம் என்பது உச்ச கேந்திரம், தசம கேந்திரம், வானுச்சி என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற ஒரு இடம். அது ஜீவனத்தை குறிக்கும் ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம் என்றெல்லாம் அழைக்கப்படும். அந்த உச்சகேந்திர இடத்திலே சந்திரனும் சுக்கிரனும் இணைந்து இருந்தால் அந்த ஜாதகர் யதார்த்தமாகவே ஒரு செல்வந்தர் வீட்டு ஜாதகராக இருப்பார். அரசனுக்கு சமமான நல்ல சுகபோகங்களை அனுபவிக்கும் நல்ல உயர்ந்த செல்வ வளத்தை பெற்றிருப்பார் என்றும், நல்ல ஒரு நிர்வாகத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்று பல்லாயிரம் தொழிலாளர்களை வைத்து வேலை வாங்கும் திறமை படைத்த ஜாதகர்களாக இருக்கக்கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்து ஒரு மந்திரிக்கு, அமைச்சருக்கு தகுதியான ஒரு உயர்ந்த செல்வாக்கான அதிகாரம் மிக்க புகழுடைய ஒரு நிலையை அந்த ஜாதகர்கள் பெறுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து 12ஆம் இடம் என்ற விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானம் ஜாதகர் சந்திரனும் சுக்கிரனும் இணைந்த ஒரு நிலையை பெற்ற ஜாதகர் தனது தொழில் வளர்ச்சிக்கு உரிய செலவுகளை மட்டுமே செய்து அதன் மூலம் அதிகமான லாபத்தை ஈட்டி செல்வந்தராக திகழ்வார். அசுப விரயம் அவருக்கு சிறிதளவும் ஏற்படாது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து சயன சுகம், இல்வாழ்க்கை சுகம். ஒரு பத்தினி பதிவிரதை பெண்ணை மனைவியாக பெற்று ஒரு பண்பும் ஆசாரமும் உடைய நல்ல குடும்ப வாழ்க்கையை பெற்று புத்திர பேர்களை அடைந்து நன்மக்களை பெற்று புகழடைவார்கள். சமுதாயத்திலே மதிப்பும் மரியாதையும் பெறுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து 12ஆம் இடம் வெளிநாட்டு தொடர்புகளை பற்றியும் விளக்கக்கூடிய ஒரு இடம். எனவே சந்திரனும் சுக்கிரனும் 12ஆம் இடத்திலே அமையப்பெற்ற ஜாதகர்கள் வெளிநாட்டு வர்த்தகம், வெளிநாட்டு தொடர்பு மூலம் வெளிநாட்டு பிரபல கம்பெனிகளின் ஏஜென்சி, டீலர்ஷிப், டிஸ்ட்ரிபியூட்டர் போன்ற அங்கீகாரங்களை பெற்று உயர்வார்கள். அந்த வியாபாரத்திலே அவர் புகழடைவார்கள்.
எட்டு திக்கிலும் செல்வத்தை திரட்டுவார்கள். அதிகமான சொத்துக்களுக்கு அதிபதியாக விளங்குவார்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. பொதுவாக ஒரு ராசி என்பது குறிப்பிட்டு அன்றாடம் வாழ்க்கைக்கு தேவையான காரகங்களை மட்டுமே சொல்லி ஜோதிடர்களால் ஜாதகருக்கு பலன் தெரிவிக்கக்கூடிய இடம். ஆனால் ஒரு ராசியிலே கிட்டத்தட்ட 100 காரகங்களுக்கு மேல் விளக்கி சொல்லப்பட்டிருக்கிறது ஆதிகால சுவடி சாஸ்திரத்திலே. எனவே அவ்வாறான அனைத்து பலன்களுமே ஜாதகர்களுக்கு மேன்மையான பலன்களை வழங்கி இந்த 4ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடம் ஆகிய 3 இடங்களிலே சந்திரனும் சுக்கிரனும் அமையப்பெற்ற ஜாதகர்கள் நல்ல பலன்களை பெற்று உயர்ந்த நிலையை அடைவார்கள். தனவான்களாக செல்வந்தர்களாக திகழ்வார்கள். நல்ல சுபிட்சமான மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை அமையும். சற்புத்திரர்களை பெற்று நல்ல புகழை அடைவார்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்ற விவரத்தை நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவை காணும் நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற நுட்பங்களையும் தெரிவிக்கப்பட்டுள்ள ஜோதிட விதிமுறைகளையும் கூறி நான் வெளியிட்டிருக்க அநேக வீடியோக்களை நீங்கள் பார்த்து ஜோதிட விதிமுறைகளையும் நுட்பங்களையும் அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.